அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் சூழியல். அதிகாரம் எழுபத்தி ஆறு, பொருள் செயல் வகை. குறள் எண் எழுநூற்று ஐம்பத்தி ஏழு. அருள் என்னும் அன்பு ஈன் குழவி பொருள் என்னும் செல்வச் செவிலியால் உண்டு. அருள் என்னும் அன்பு ஈன் குழவி பொருள் என்னும் செல்வச் செவிலியால் உண்டு. அன்பு என்னும் தாய் பெற்ற அருள் என்னும் குழந்தை பொருள் என்னும் செல்வத்தை உடைய செவிலித்தாயிடம் வளரும். அன்பு என்னும் தாய் பெற்ற அருள் என்னும் குழந்தை பொருள் என்னும் செல்வத்தை உடைய செவிலித்தாயிடம் வளரும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடையோம். நன்றி, வணக்கம்.